அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்தது 100% மிரட்டல் வரட்டல் தான். அமித்ஷா ட்விட்டர்ல இருந்தால் செய்தி வந்துட்டு இருக்கே தவிர எடப்பாடியோ அதிமுகவோ ஆழ்ந்த கவலையில் இருக்காங்க. நம்மளை பிடிச்சி அப்படி அப்படி அதிமுக அமித்ஷா தலைவர் இல்லையே.
இல்ல, அமித்ஷா சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதானே, அது இவங்களால மறுபேச்சு சொல்ல முடியாது.
மார்ச்சுக்குள்ள அதிமுக பாஜக உறவுன்னு நீ டிக்ளேர் பண்ணிடணும். இல்லை என்றால் எடப்பாடியினுடைய சம்மந்தி கைது செய்யப்படுவார்.
சம்பந்தி
கட்சி வெற்றி பெற்றாலும் கட்சியை உடைத்து கொண்டு பிஜேபியோடு போவதற்கு தங்கமணி வேலுமணி ரெடி. அப்போ இதெல்லாம் அந்நிய செலாவணி மோசடியில் தங்கமணி மறுமருடர் உள்ள போக வேண்டி வரும். அதனால் அவர் நேரம் எங்கே சரண்டர் ஆகிட்டார்?
பிஜேபி கிட்ட,
பிஜேபியில் சரண்டர் ஆகிட்டார். எந்த ஓட்டு சதவீதம்னு திமுக கவலைப்பட்டதோ அந்த ஓட்டை பிஜேபி எடப்பாடி ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே தள்ளி விட்டாங்க? திமுக பக்கமே தள்ளி விட்டாங்க.
திமுக.
vijay இதில் காலி. vijay எம்எல்ஏ சீட்டில் நிற்கிறதுக்காக தொகுதியை தேடிட்டு இருந்தாங்க. vijay எங்கே நிற்கிறது, vijay மகன் எங்கே நிற்கிறதுன்னு.
ஓ, vijay மகனும் இப்போ கட்சிக்குள்ள வந்துடுவார்.
வந்துடுவார்.
ஆஹா, இல்லை, அவர் சினிமா துறையிலெல்லாம் இப்போதானே கால் பதிக்கிறாரு.
ஏன் உதயநிதி வரும்போது vijay மகன் வரக்கூடாதா? சினிமா துறையை விட கோடி கோடியாக கொட்டுற தொழில் அது அரசியல் தானே.
அண்ணாமலை இதுக்கு உடன்படுவாருங்களா?
இல்லை அண்ணாமலை அமித்ஷா பார்க்குறதே இல்லையே. அண்ணாமலை தட்டி வைப்பதற்காகத்தான் அண்ணாமலையுடைய மச்சான் சிவகுமார் ரெய்டு பண்ணாங்க. அவர் பிஜேபியுடைய மாநில தலைவர், அவருக்கே ரெய்டுனா ஒழுங்கா இருக்கு.
அண்ணாமலை ஒரு செக் அவருக்கும்.
என்ன கிளைமேக்ஸே முடியல.
Newstime நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அரசியல் சூழலை அனுபவங்கள் ரீதியாக தன்னுடைய அனுபவ பார்வையில் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வாங்க நேயர்களை சந்திக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா உங்களை சந்திக்கிறதுல. அரசியல் சூழல் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா edappadi palaniswami அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இது தமிழகத்தினுடைய நிலை பற்றி தான் போய் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னாலும், தமிழக இல்லத்தை பார்வையிட சென்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட நிறைய அரசியல் காரணங்கள் இது சொல்லப்படுது. எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியுது இது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை தான் அப்படின்னு. இப்போ ஆல்மோஸ்ட் கூட்டணி ஃபைனலைஸ் ஆகின மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் கூட்டணி வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட பார்வையில் இதை எப்படிங்க பார்க்குறீங்க? இது ஒரு திட்டமிட்ட செயலா, இல்லை இந்த மார்ச் இறுதி வந்து இறுதிக்கெடு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அதுக்கான ஒரு பயணமா? உங்களுடைய பார்வையில் எப்படிங்க பார்க்குறீங்க இதை?
இல்லை, எடப்பாடியினுடைய இந்த டெல்லி பயணம் வேண்டா வெறுப்பாகத்தான் அவர் டெல்லி விமானம் ஏறினார். நீங்கள் யார் விமான நிலையத்துக்கு போவதாக அந்த ஓட்டுநருக்கு கூட தெரியாது.
ம்.
ஏர்போர்ட்டுக்கு போனவர் சொல்லலை, தாம்பரம் போ, ஏதோ கட்சி நிகழ்ச்சி போல் இருக்குன்னு போகும்போது நீங்கள் ஏர்போர்ட் வரும்போது தான் அவர் விமான நிலையத்துக்குள்ளே போகிறார்.
ம்.
அவரோடு சென்றது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓய்வு பெற்ற முன்னாள் சிஆர்பிஎஃப் பாதுகாவலர், அதன் பிறகு இவரோடு பாதுகாவலராக இருந்து ஓய்வு பெற்ற ஒருவரை கூட்டிகிட்டு போகிறார். வேறு பொலிட்டிக்கலாக யாரையும் கூட்டிகிட்டு போகல. நீங்கள் அவருக்கு நிறைய ஆலோசனை சொல்லக்கூடிய அரசு ஓய்வு பெற்ற அதிகாரிகளாக இருக்காங்க, அவர்களையும் கூட்டிகிட்டு போகல. ஏன் இவரை கூட்டிகிட்டு போகிறாருன்னா, இவர் ஹிந்தி நல்லா பேச தெரியும், டிரான்ஸ்லேட்டர், இதுக்காக மட்டும்தான்.
ஓகே.
இந்த பயணம் நீங்கள் சொன்னதை போல் மார்ச்சுக்குள்ளே அதிமுக பாஜக உறவுன்னு நீ டிக்ளேர் பண்ணிடணும். இல்லை என்றால் சம்மந்தி கைது செய்யப்படுவார். எடப்பாடியினுடைய சம்மந்தி கைது செய்யப்படுவார்.
சம்பந்தம்.
750 கோடி ரூபாய் நீங்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக பெரிய கோப்பு இருக்குது. அவர் மிக நம்பர் 1 கான்ட்ராக்டர் எங்கே? கர்நாடகாவில். தன்னுடைய மகன் மிதுனுடைய மாமனார். அப்போது இத்தனை நெருக்கடிகளை கொடுத்து பிஜேபி அதிமுகவை கபலீகரம் செய்ய நினைக்கிறது. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவை
ம்.
போல இப்போ அவர் சொல்கிற தேசிய
ஜன
முற்போக்கு ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் எப்படி சொல்கிறாருன்னா, ஏக்நாத் ஷிண்டேக்கள் தமிழ்நாட்டில் ரெடி.
த ம்.
ஏக்நாத் ஷிண்டேக்கள் கட்சி வெற்றி பெற்றாலும் கட்சியை உடைத்து கொண்டு பிஜேபியோடு போவதற்கு தங்கமணி வேலுமணி ரெடி. ஏன்னா தங்கமணி வேலுமணி இரண்டு பேரும் பிஜேபியால் முதலிலே விலைக்கு வாங்கப்பட்டு விட்டார்கள். ஏன்னா பல வழக்கு பிஜேபியோடு நீங்கள் ஜக்கியோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கார் வேலுமணி.
ம்.
பியூஷ் கோயலோடு தங்கமணி நெருக்கமாக இருக்கார். ஏன்னா நிலக்கரியில் 2.5 லட்சம் டன் நிலக்கரியை காணோன்னு 4 வருஷத்துக்கு செந்தில் பாலாஜி அறிக்கை விட்டார். 1 டன் 2 டன் இல்லை, எவ்வளவு? 2.5 லட்சம் டன் இந்தோனேஷியாவில் வாங்கவே இல்லை. வாங்காமலே தங்கமணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார். நாமக்கல் வீட்டில் 2.5 லட்சம் டன் நிலக்கரி கொண்டு விற்கிற கடை வச்சுருக்கார். அப்போ இதெல்லாம் அந்நிய செலாவணி மோசடியில் தங்கமணி மருமகன் உள்ள வேண்டி வரும். அதனால் அவர் நேரம் எங்கே சரண்டர் ஆகிட்டார்?
பிஜேபி கிட்ட.
பிஜேபியில் சரண்டர் ஆகிட்டார்.
இது எதுக்கு இப்ப காலையில 7 மணிக்கு திட்டமிட்டு 10 மணிக்கு போய் சந்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அங்கே வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தான் இந்த ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கிற மாதிரிலாம் தகவல் வருது.
யார்? சதாசிவம் தான் ஓய்வு பெற்ற நீதிபதி. பிஜேபி தயவில் தான் அவர் அமித்ஷாவை காப்பாற்றுறார். அது நன்றி கடனுக்கு கேரளா கவர்னர் ஆகிறார். ஒரு பிரதமருக்கும் ஜனாதிபதிக்குமே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அவர் போய் கேரளா கவர்னர் ஆகிறார். அந்த சதாசிவம் பழைய அதிமுக உறுப்பினர், அதிமுக வழக்கறிஞர் அணி, இப்படி தான் அவர் அரசியலில் வர்றார். அவர் இப்போ அதிமுகவை முடித்து வைப்பதில், ஒழித்து வைப்பதில், பிஜேபிக்கு தாரை வார்ப்பதில் முதல் ஆளாக நிற்கிறார்.
ம்ஹ்ம்.
யார்? சதாசிவம். இப்போ அதே போல் தங்கமணி வேலுமணி ரெண்டு பேரும் செங்கோட்டையனை முன்னிறுத்துவதற்கு காரணம் பிஜேபியோடு கூட்டணி வைக்கணும். பிஜேபி எதை சொல்லுகிறதோ அதை வார்த்தை பிறழாமல் அப்படியே ஒப்பிக்கிற மாணவனாக மாறிட்டாங்க தங்கமணி வேலுமணி ரெண்டு பேரும்.
இல்ல, எதனாலங்கய்யா அது? இப்ப வந்து கட்சிக்குள்ளேயே சில குழப்பம்லாம் வரதானே செய்யும். சில பேருக்கு வந்து அதிமுக தனியா நிக்கணும், தனித்து போட்டியிடணும்னு விரும்புறாங்க. சில பேர் தான் வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கணுங்கிறாங்க. ஏன்னா பிஜேபி கூட கூட்டணி போனா கண்டிப்பா இஸ்லாமியர்களோட ஓட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி நீங்க சொன்னீங்க அரை மனசா தான் போயிருக்காரு அப்படின்னு. பட் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? இப்ப கண்டிப்பா கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு கண்டிப்பா விழுகாது. இதுல இருக்க
இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் கிறித்துவர்கள் வாக்கு, கிறித்துவர் வாக்கும் போயிடும், தலித்து படித்த தலித்துகள் வாக்கும் போயிடும்.
ம்.
அவங்கெல்லாம் பிஜேபி பூதத்துக்கு எதிரானவர்கள். 20% திமுக ஜெயிக்குதுன்னா நீங்கள் அதுக்கு ஒரே காரணம் பிஜேபி பூதம் தான்.
ம். ம்.
நீங்கள் ஐஜி இன்ட்டு இருக்கார் செந்தில் வேலன், மிகப்பெரிய அறிவாளி. அவர் நல்ல, இப்போ இந்த திமுக பேட்டர்ன் என்னென்னா நல்ல அதிகாரிகளை போட்டு ஊழல் செய்வது. இப்போ திமுக மீது முஸ்லீம்களுக்கு கடுமையான கோபம் இருக்குது.
ம்.
கோபம் வரும்போது நீங்கள் திமுக எம்பி நவாஸ்கனி எங்கே போகிறாரு? திருப்பரங்குன்றம் போய் பிரியாணி சாப்பிட்றாரு.
திருப்பரங்குன்றம்.
பத்திக்கிச்சா இல்லையா செய்தி? அதற்கு முன்பு திமுக மீது டாஸ்மார்க் ஊழல், யார் அந்த சார், ரெண்டுமே பட்டி துட்டியெல்லாம் போச்சு. இதை மடைமாற்றுவதற்கு என்ன பண்ணார் ஐஜின்ட்டு
ம்ஹ்ம்.
திருப்பரங்குன்றத்தை தூக்கிட்டார். இது பின்னாடி போய் அது முன்னாடி வந்துருச்சு.
காணாம போயிருச்சு அது.
நீங்கள் பிஜேபிக்கே ஆர்எஸ்எஸ்க்கே ஜர்க்கு கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம ஐஜி இன்ட்டு. அங்கித் திவாரி தூக்குனாரா?
ம்.
இவன் எங்கேருந்து வந்த ஒரு அங்கித் திவாரி? ஒரு இன்கம் டேக்ஸ் அதிகாரி. திண்டுக்கல்ல வந்து மாமூல் வாங்கிட்டு கிளம்புறாரு. கிளம்புகிற போது எலிக்கு பொறி வச்ச மாதிரி பொறி வச்சு பிடிச்ச ரிமாண்ட் பண்ணாங்க மதுரையில். நடந்ததா இல்லையா? இதுவரை மத்திய அரசு அதிகாரி இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை. இதுக்கு மூளை யார்? நீங்கள் ஐஜி இன்ட்டு செந்தில் வேலன் தான்.
ம். ம். ம்.
அப்போது இது போன்ற இறையன்பு இருந்தார், டேவிட்சன் ஆசீர்வாதம் இருக்கார். இல்லை நேர்மையான அதிகாரிகள், அவர்கள் ரியல் எஸ்டேட் அதிகாரிகள் அல்ல.
ரியல் எஸ்டேட் கமிஷனருக்கெல்லாம் 20,000 கோடி ரூபா திருடிட்டு போயிட்டான். இந்திய தமிழ்நாட்டை விட்டே போயிட்டான். பல அதிகாரிகள், ஜாங்கிட்டு, ஏகே விஸ்வநாதன், கருணாசாகர்லாம் பல ஆயிரம் கோடி ரியல் எஸ்டேட்டில். ஆனால் இந்த அதிகாரிகள்லாம் நீங்கள் கரைபடியாத அதிகாரிகள். அருண் இருக்கார் ஐபிஎஸ்ஸு, செந்தில்வேலன், டேவிட்சன் ஆசீர்வாதம், இறையன்பு ஐஏஎஸ், முருகானந்தம், பட்டியல் நிறைய இருக்குது. ஆனால் இந்த திமுக மீது கடுமையான வெறுப்பு இருக்குது.
எப்படி அந்த அதிகாரிகளே கூட சொல்லுவாங்க தானே, இந்த மாதிரியெல்லாம் மக்கள் மனசுல ஒரு அதிருப்தி நிலவுது, ஸோ இதை இந்த இதை எடுக்க வேணாம், இப்படி பண்ணலான்னு கூட சொன்னா கூட அது
இல்லை, அந்த அந்த ஸ்டேஜெலாம் தாண்டி போச்சு.
ஓ
முதலமைச்சர் அலுவலகத்திற்குரிய ஒரு 5 அதிகாரிகள் எதை சொல்லுகிறார்களோ அதை கேட்கணும். இல்லைன்னா அந்த அதிகாரி அதிகாரியாக இருக்க முடியாது. இப்போ பிஜேபிக்கு அருண் மீது, டேவிட்சன் ஆசீர்வாதம் மீது, ஐஜி இன்ட்டு செந்தில்வேலன் மீது, முருகானந்தம் மீது ஒரு பெரிய கோப பார்வை இருக்குது. யாருக்கு?
பிஜேபிக்கு.
டெல்லிக்கு. இவர்களாம் திமுக அரசை காப்பாற்றுகிறார்கள். இப்போ இதெல்லாம் போக திமுக இப்போ வேல்முருகன் ஒரு பக்கம், சிபிஎம் ஒரு பக்கம், திருமாவளவனை மீண்டும் மீண்டும் கூப்பிட்டு பொன்முடி ஒரு கூட்டம் விழுப்புரத்தில் நைட்டு 1 மணி வரைக்கும், ஏவா வேலு பகலில் பேசுவார், துரைமுருகன் நைட்டில் பேசுவார்.
ம்.
இப்படி யாரை பேலன்ஸ் பண்ண முடியாதா போச்சு?
கூட்டணி கட்சிகளை
கூட்டணி கட்சியான சிறுத்தை தலையை நீங்கள் பெரிய சிறுத்தையை காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. இல்லை நான் திமுக கூட்டணி, திமுக கூட்டணி தான் வார ஒரு நாள் சொல்ல வைக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் இப்போ எடப்பாடி டெல்லிக்கு போனதுனால எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
முற்றுப்புள்ளி
ஏன்னா எந்த ஓட்டு சதறீர்னு திமுக கவலைப்பட்டதோ அந்த ஓட்டை பிஜேபி எடப்பாடி 2 பேரும் சேர்ந்து எங்கே தள்ளி விட்டாங்க? திமுக பக்கமே தள்ளி விட்டாங்க.
திமுக
இப்போ திமுக மிகுந்த சந்தோஷம்.
சேஃப் ஜோன்ல இருக்கு.
ஒரு வருஷம் எந்த கவலையும் இல்லை. vijay இதில் காலி.
ம்.
விஜய்க்கு கிறித்துவ ஓட்டு இருந்தது. ஜோசப் vijay, அவர் மகன் சூசன் சஞ்சய், 2 பேரும் கிறித்துவ மிஷினரி தயார் பண்ணிச்சு. vijay எம்எல்ஏ சீட்டில் நிற்கிறதுக்காக தொகுதியை தேடிட்டு இருந்தாங்க. vijay எங்கே நிற்கிறது, vijay மகன் எங்கே நிற்கிறதுன்னு.
ஓ, vijay மகனும் இப்போ கட்சிக்குள்ள வந்துடுவார்.
வந்துடுவார்.
ஆஹா.
ஏன் உதயநிதி வரும்போது vijay மகன் வரக்கூடாதா?
இல்லை, அவர் சினிமா துறையிலெல்லாம் இப்போ தானே கால் பதிக்கிறாரு.
சினிமா துறையை விட கோடி கோடியாக கொட்டுற தொழில் அது அரசியல் தானே.
ம்
அப்பா முதலமைச்சர்னா மகன் துணை முதலமைச்சர்.
ம் ம். இல்லை, அதுக்கான சாத்தியங்கள் இருக்கா இல்லை கற்பனையா அது?
சார் இங்கே கற்பனைகள் பூரா சாத்தியம் சார், சாத்தியங்கள் பூரா கற்பனை சார்.
ம்.
நீங்கள் அண்ணா முதலமைச்சர் ஆகும்போது கருணாநிதி முதலமைச்சர் ஆகணும் யாருக்கா தெரியுமா?
கருணாநிதி முதலமைச்சரான பொழுது எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கா தெரியுமா? எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கா தெரியுமா? ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஓபிஎஸ் முதலமைச்சர் தெரியுமா? ஓபிஎஸ்க்கு பிறகு எடப்பாடி முதலமைச்சர் யாருக்கு தெரியுமா? அதனால் இங்கே எல்லாமே திராவிட இயக்கம் என்பது சினிமா ஒரு கற்பனையில் கட்டப்பட்ட ஒரு பெரிய பிம்பம். அது எப்படி வேணால் நடக்கும். சினிமா கிளைமேக்ஸ் மாறுது இல்லை, அதே போல் மாறும்.
அது மாதிரி மாறும். இப்போ ஒருவேளை விஜய் வந்து தொகுதி சூஸ் பண்ணிட்டாருங்களாங்கய்யா? எங்க நிக்க போறாங்க?
ஆமாம், அவர் கிறித்துவ சமூகம் எங்கே அதிகமாக இருக்கோ அதில் அந்த தொகுதியை அவர் தேடிட்டு இருக்கார்.
எப்படி கன்னியாகுமரி அந்த மாதிரியா?
ஆமாம்,
ஆஹா ஆஹா. அது உறுதியா? அது?
உறுதி உறுதி. அவங்க அப்பா பரமக்குடி பார்த்திபனூர் தான்.
ம்ஹும்.
சொந்த தொகுதியாக கூட பரமக்குடி தொகுதியை கூட அவர் சூஸ் பண்ணலாம்.
சூஸ் பண்ணலாம். ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தகப்பன் வழி சாதி, அதில் தொகுதி.
சொந்தம்ங்க.
இங்கெல்லாம் சாதி ஓட்டு தானே, அதை நோக்கி அவர் நகர்ந்துட்டு இருக்கார்.
ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
ஆனால் பொதுக்குழு 28ஆம் தேதி இன்னும் 8 தொகுதியில் மாவட்ட செயலாளர் போடலை.
ம்.
விஜயுடைய வாக்கு வந்ததுன்னா கிறித்துவ வாக்கு வந்துடும். இந்த கிறித்துவ வாக்கு வந்ததுன்னா விஜய்க்கு ஒரு 3 to 4% கேரண்டியாக கிடைக்கும்.
ம், ம்,
விஜய்க்கு ஒரு 10%, ஒரு 14% அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும், திமுகவுக்கு எதிராக இருக்கும்.
ம்.
இந்த நிலை இப்போ மாறி போச்சு.
இல்லை, இப்போ ஆரம்பத்துலலாம் சொல்லப்பட்டது என்னன்னா, அதிமுகவும் விஜயும் வந்து கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னாங்க. இப்போ வந்து பாஜகவும் எங்களுக்கு எதிரிங்கிறனால கண்டிப்பா விஜய் வந்து தனித்து தான் இருப்பார், அதுவும் உறுதியாயிடுச்சு. ஸோ இதர கட்சிகள் சில எஸ்டிபிஐ இது போன்ற சில கட்சிகள்லாம் இருக்கு, அவங்க கண்டிப்பா பாஜக வந்தா வெளியில வருவாங்க. திமுகவை எதிர்த்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கூட திரும்ப இப்போ திமுக பக்கம் போகுங்கிறீங்களா?
போகாது போகாது.
அவங்க இப்போ அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ஏன்னா அவங்க எப்பவுமே தனிச்சு தான் நிற்பாங்க. எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய அறிவாளிகள் உள்ள இயக்கம் அது.
ம்ஹும்,
மற்ற முஸ்லீம் இயக்கங்கள் நிறைய அமைப்புகள் பூராமே சிக்கி சின்ன ஒன்றாகி ஒரு 15 இயக்கமாக இருக்குது. ஜவஹருல்லா சொல்லி யாரும் திமுக ஓட்டு போடுவதில்லை.
ம்.
அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ முஸ்லீம் பெரும்பான்மை மக்கள், கிறித்துவ பெரும்பான்மை மக்கள், படித்த தலித் மக்கள் எப்படி எந்த கட்சியிலையும் கிடையாது. சிறுத்தை சொன்னாலும் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ சிறுத்தை இளைஞர்களே திமுகவுக்கு ஓட்டு போடாமல் அதிமுக பக்கம் போவதற்காக ஒரு சூழல் இருந்தது. எப்போ எடப்பாடி டெல்லி போக வரைக்கும்.
ம். முந்தா நாள் வரைக்கும்.
டெல்லி போன பிறகு முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி வந்துருச்சு, சுத்தமாக வெளியே வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி இப்போ கூட்டணி இன்னும் உறுதி முடிவு பண்ணலை.
ம்.
அமித்ஷா ட்விட்டர்ல இருந்தால் செய்தி வந்துட்டு இருக்கே தவிர எடப்பாடியோ அதிமுகவோ ஆழ்ந்த கவலையில் இருக்காங்க. நம்மளை பிடிச்சி அப்படி அப்படி அதிமுக அமித்ஷா தலைவர் இல்லையே.
இல்ல, அமித்ஷா சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதானே, அது இவங்களால மறுபேச்சு சொல்ல முடியாது. இல்ல, இவங்களால மறுபேச்சு செய்ய முடியாத சூழல்.
ஐயா இல்லை, அதுதான் இப்போ இன்னும் கிளைமேக்ஸே முடியல.
ம்.
எடப்பாடி இப்போ சிறைக்கு போவதா,
கட்சியை வழி நடத்துவதா?
கட்சி வழி நடத்துகிறதா, இல்லை கட்சியை உடைச்சிருவாங்க, செங்கோட்டையன் தலைவராக்கிடுவாங்க, ஓபி, எதுவும் நடக்காது.
ம்ஹும்.
எது நான் இப்போ ஒரு விஷயம் பொதுவாக இப்போ அதிமுக தொண்டர்கள் மத்தியில் என்ன இருக்குன்னா, பிஜேபியோடு வேண்டாம், பிஜேபி சிறைக்கு சிறைப்படுத்தினாலும் சரி, அம்மா போகாத ஜெயிலா, அதே போல் எடப்பாடி சிறைக்கு போனாலும் சரி, பிஜேபியோடு ஒட்டு வேண்டாம், உறவு வேண்டாங்கிற மனநிலைக்கு அதிமுக தொண்டை வந்துட்டான்.
ம்.
ஏன்னா பிஜேபி மகாராஷ்டிராவை போல், நிதிஷ்குமாரை போல் அதிமுகவை கபலீகரம் பண்ணி முடிச்சிரும்னு அதிமுக தொண்டனுக்கு தெரியும்.
தெரியும். ம்ஹும். இல்ல, இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கார் எடப்பாடி. ஒரு சைடு உட்கட்சி பூசல். ஏன்னா ரொம்ப நம்பிக்கைக்குரியதா இருந்த அந்த கொங்கு பெல்ட்டிலே வந்து வேலுமணி, தங்கமணி, இவங்க செங்கோட்டையன், இவங்கெல்லாம் ஒரு அணியா போயிட்டு இருக்காங்க.
தங்கமணி
இந்த சைடு
அணியாக போய் பிஜேபி அணியாக மாறுறாங்க.
ஒருவேளை இப்ப எடப்பாடி போகலைன்னா அவங்கெல்லாம் பிஜேபியில் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அவர்களை பிஜேபி சேர்த்தவே மாட்டான். இவர்களுக்கு பின்னாடி ஆளுங்க 50-50 பேர் கூட வரமாட்டான்.
முழு கட்சியா தான்,
சசிகலாவை ஓபிஎஸ்ஸே சேர்த்துலையே, ஓபிஎஸ்சி பின்னாடி ஓபிஎஸ் தேனியில் சுயேட்சைன்னு கூட ஜெயிக்க முடியலையே. எங்கே போயிட்டார்? ராமநாதபுரத்துக்கு போயிட்டார். ராமநாதபுரத்துக்கு ராமேஸ்வரம் போய் அப்படியே இலங்கைக்கு போய் தலைமன்னார் போக வேண்டியதுதான். சொந்த நீங்கள் பிஜேபிக்கு என்ன வேணும்னா வாக்கு வங்கி வேணும்.
முழு கட்சி அப்படியே வேணும்.
வாக்கு வங்கி ஓபிசிட்டு கிடையாது, சசிகலாட்ட கிடையாது, குக்கர்கிட்ட கிடையாது, செங்கோட்டைங்கிட்ட கிடையாது, வேலுமணி தங்கமணி யார்ட்டையும் கிடையாது.
ம்.
அப்போது இந்த கட்சியில் ஒரு குழப்பத்தை உருவாக்கி எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து கும்பலாக கொடுத்து சேர்த்தணும். இது அப்போது இப்போ எடப்பாடிட்டு தான் இப்போ பால் இருக்குது.
ம்ஹும்.
இப்போ எடப்பாடி சிறைக்கு போவதாகத்தான் மிரட்ட முடியும்.
ம்ஹும்.
எடப்பாடி சூட்கேஸ் எடுத்து நேராக சிறைக்கு போயிட்டாருன்னா,
ம்ஹும்.
நான் சிறைக்கு போனால் தான் உங்கள் ஆசை, நான் போகிறேன்.
ஆமா, நான் போறேன்.
இப்போ அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் சிறைக்கு போக தயார், பெட்டி படுக்கை தயார்.
இல்ல, அந்த மாதிரி தெரியலையே.
சொல்ல கட்சிக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அவர்.
ஓ ஓ
பிஜேபி என்ன விரட்டுது மிரட்டுது,
ஓகே.
அமித்ஷாவை சந்திக்க சொல்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக கச்சத்தீவு, காவிரி பிரச்சனை, முல்லைத்தீவு யாரை பார்க்கணும்?
பிரதமர் பிரதமரை பார்த்து.
மோடியை பார்க்கணும். அமித்ஷா பார்த்தாலே மிரட்டல், உருட்டல், விரட்டல் தான்.
ம்ஹும்.
டிமாண்டுனா யார்கிட்ட போயிருக்கணும்? மோடியை பார்க்கணும். மோடி அமித்ஷா தள்ளி விட்டார். அமித்ஷா தான் உள்துறை இருக்குது, சிபிஐ இருக்குது, கட்சியினுடைய முழு கட்டுப்பாடு இருக்குது. அப்போ அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்தது 100% மிரட்டல் விரட்டல் தான்.
அண்ணாமலை இதுக்கு உடன்படுவாருங்களா?
இல்லை, அண்ணாமலை அமித்ஷா பார்க்குறதே இல்லையே. அமித்ஷா மோடி அண்ணாமலையே பார்க்குறது இல்லை. அண்ணா இருக்க வர அண்ணாமலை வந்து
இல்ல, அண்ணாமலைக்கு வந்து உடன்பாடு.
தட்டி வைப்பதற்காகத்தான் அண்ணாமலையுடைய மச்சான் சிவகுமார் ரெய்டு பண்ணாங்க. நடந்ததா?
ம்.
அகிலாவுடைய நிறுவனங்கள் பூரா ரெய்டு. ஏன்? அவர் பிஜேபியுடைய மாநில தலைவர், அவருக்கே ரெய்டுனா ஒழுங்கா இரு, நீ திருடி வச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும், கட்சியை கெடுத்துட்ட, உன்னால தான் எடப்பாடி வெளியே போனார்.
அண்ணாமலை ஒரு செக் அவருக்கும். ஓ!
திமுக வலுவாக மாறினது காரணம் இந்த கூட்டணி உடைத்தது நீ தான். சசிகலாட்டையும் குக்கர்ட்டையும் பணம் வாங்கிட்டு. ஏன் பணம் வாங்கினார்னா வக்கீல் பீஸ் பல லட்சம் கோடி பினாமிகளால் ஏமாற்றப்படுகிற நிலை யாருக்கு? சசிகலாவுக்கு. அப்போ அதிகாரம் இருந்தால் தான் அந்த பினாமிகிட்டேருந்து மீட்டெடுக்க முடியும். அதுக்காக 200 கோடி ரூபாய் பேசி எத்தனை சொத்துக்கள் மீட்டெடுக்க முடியுமோ அதில் 1/3 யாருக்கு?
அண்ணாமலைக்கு.
அண்ணாமலைக்கு.
ம்ஹ்ம்.
50,000 கோடி வந்தால் 5,000 கோடி, 1 லட்சம் கோடி வந்தால் 30,000 கோடி, ஒன்றுமே இல்லாமல் போகிறக்கு. அதனால தான் சசிகலா சேர்த்துக்க, சசிகலா சேர்த்துக்க, ஓபிஎஸ் சேர்த்துக்க. யார் கத்துனது?
அண்ணாமலை.
அண்ணாமலை. அண்ணாமலை சோழிய குடுமி சும்மா ஆடாது.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. நிறைய கருத்துக்கள் ஆழமா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.